படுத்திய விடயங்களை புரிந்து கொள்ளுங்கள். என்னவென்றால், இஸ்லாம் மதத்தை தாங்கி நிற்கின்ற ஈழத்தமிழர்கள் வடகிழக்கில் அவர்கள் அவருடைய வெளியுறவு கொள்கைகளில் கிட்டத்தட்ட 26 நாடுகளுக்குள் அவர்கள் அடங்கப்பட்டு அவர்கள் எந்த நேரமும் தொடர்புகளோடு இருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய பிரச்சனையை சொல்லுவதும், தங்களுடைய கிராமத்தை சொல்லுவதும், தங்களுடைய முன்னேற்றங்கள், பள்ளிகள், பாடசாலைகள், மக்கள் குடியேற்றங்கள், வேலைகள் அவர்கள் என்று அவர்கள் தங்களுடைய வாழ்வியல், அரசியல், சமூக முன்னேற்றங்களோடு அவர்கள் போய்கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பார்த்தீர்கள் என்றால், இந்த ஈழத்தமிழர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு தாங்கள் தேசியம் பேசுகின்றோம் என்று தங்களை ஏமாற்றிக் கொள்கின்றவர்கள் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்னவென்றால், உண்மையிலேயே நாங்கள் தேசியம் பேசினால் இதை உண்மையாக நாங்கள் புரிந்து கொள்வோம். ஒரு ஈழத்தமிழனினுடைய வரலாற்றில் அது புலமாக இருந்தாலும் சரி, அல்லது எங்களுடைய நிலமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அல்லது புலத்தில் இருக்கின்ற இத்தனை கட்டமைப்புகளாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டு வெளியுறவு கொள்கைகளோடு நீங்கள் பயணிக்கின்றீர்கள்? தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. வாக்கெடுப்புக்கு நாங்கள் செல்ல போகின்றோம் என்று பிரகடனம் செய்கின்ற போது கிட்டத்தட்ட இந்த உலகத்தில் இருக்கின்ற இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளுக்குள் நிற்கின்ற 193 நாடாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு 150 நாடாக இருந்தாலும் சரி, நாங்கள் யாரோடு ஒரு வெளியுறவு கொள்கையினுடைய அந்த நட்பின் ஊடாக நாங்கள் பிரகடனப்படுத்த போகின்றோம். நாங்கள் எல்லாரையும் சந்தித்து உரையாடுவதால் தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்றோம் என்றால், நாங்கள் முதல் எங்களை சீரமைக்க வேண்டும். எமக்கு ஒரு அமைப்பு தேவை. இந்த அமைப்பின் ஊடாக நாங்கள் ஒவ்வொரு ஒரு நாடுகளில் உள்ள வெளியுறவு கொள்கையின் ஊடாக நாங்கள் அவர்களோடு நட்பினை ஏற்படுத்தி கொண்டு, நாங்கள் இங்கே போராட்டத்துக்குரிய விடயங்களை செய்து கொண்டு, இத்தனை அவர்களுக்குடன் இமெயிலையோ அல்லது ஒரு அழைப்பிதழ் மூலமோ அந்த ஐக்கிய நாடுகள் சபைகளினுடைய 193 நாடுகளுக்கும் நாங்கள் அந்த அழைப்பினை வழங்குவது. சுய நிர்ணய உரிமைக்கு நாங்கள் வாக்கெடுப்புக்கு பிரகடனத்தை செய்ய போகின்றோம் என்ற துணைப்பொருள் இதை செய்வது. இதையெல்லாம் செய்து ஒரு போராட்டத்தை செய்தால்தான் ஈழத்தமிழர்களை உலக தேசம் திரும்பி பார்ப்பார்கள். 16 ஆண்டுகளும் அரசியல் யூகம் இல்லாமல், அரசியல் சிந்தனை இல்லாமல் நீங்கள் உங்கள் குழுக்களால் நினைத்தபடி ஒவ்வொரு போராட்டத்தின் வடிவங்களை பலவீனப்படுத்துகிறீர்கள். இப்ப நானும் இந்த 2 வருடங்கள் இங்கே வராமல் விட்டிருந்தால் அங்கே இருந்து கொண்டு இதைத்தான் செய்ய போகின்றேன். பொங்கு தமிழ் நீங்கள் இளையோர்கள் செய்யுங்கள் என்று நானும் சொல்லத்தான் போகின்றேன்.
ம்.
ஆனால் இங்கே வந்து பார்த்தாத்தான் விளங்குகிறது என்னவென்றால், ஐக்கிய நாடுகள் சபைகளும் இந்த மனித உரிமை சார்ந்த விடயங்களும் இந்த COSR என்கின்ற இந்த சமூக கலாச்சார கட்டமைப்பினுடைய நிபுணத்துவம் கொண்ட குழுக்களாக இருந்தாலும் சரி, இவர்களையெல்லாம் நாங்கள் சந்தித்து பேசும்போது அரசியல் யூகத்தில் நாங்கள் வெறும் சீரோவாக இருக்கின்றோம்.
ம்.
அதை நாங்கள் சொல்லுகின்றோம், உங்களை கட்டமையுங்கள், எல்லாம் தயார்படுத்தி வையுங்கள். பிரகடனம் என்பது நீங்கள் ஒரு நாட்டில் அந்த இருக்கின்ற என்ன புதிய மாணவர்களா, இளம் தலைமுறை மாணவர்கள் நீங்கள் பிரகடனம் செய்துவிட்டு போவதற்கு இது இதைத்தான் செய்ய போங்க. இன்னும் நீங்கள் 16 ஆண்டுகள் அல்ல 30 ஆண்டுகள் செய்தாலும் நீங்கள் இப்படித்தான் நிற்க போகின்றீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு அரசியல் புரிதலும் கிடையாது, அரசியல் யூகமும் கிடையாது. உங்களுக்கு வடக்கு கிழக்கினுடைய தமிழ் தேசியமும் தெரியாது, அல்லது உலகத் தமிழ் தேசியமும் தெரியாது, அல்லது இந்திய தமிழ் தேசியமும் தெரியாது.
இதுலயே அண்ணா வந்து ம்.
இதையெல்லாம் நீங்கள் புரிந்தால்தான் உங்களை நீங்கள் போராட்டத்திற்கு தயார்படுத்த முடியும். சொல்லுங்க சொன்னீங்க.
ஆமாண்ணா, இதில் வந்து ஒரு போராட்டம் இது நடத்துகிறேன்னா முதல்ல வந்து ஒழுக்கம் இருக்கணும், நேர்மை இருக்கணும், மக்களை ஒன்றிணைக்கணும், எழுச்சி இருக்கும். அந்த அந்த போராட்டத்தில் வந்து ஒரு எழுச்சி மக்கள் மனதிலேயே வந்து நாங்கள் போராடணுமான்ற ஒரு எழுச்சி மனதில் இருக்கணும். என்ன எங்கள் மக்கள் மத்தியில் அந்த இது அந்த அலை வந்து உணரத்தக்கனையாக இருக்கணும். மாறா வந்து இப்போ ஆட்டமும் பாட்டமாக போயிருக்கிற இந்த சமூகத்தை வந்து இப்படி கருத்தரங்கம் மூலம்தான் நாங்கள் வந்து அந்த பரப்புரை செய்யலாம். அதை வந்து நீண்ட காலம் மக்கள் மத்தியில் விதைச்சு போட்டுத்தான் இந்த போராட்ட ரீதியில் மக்களை ஒன்றிணைக்கிற வேலையை தொடங்கணும். என்ன மாறா வந்து அதில் வந்து குறிப்பாக வந்து யார் ரெண்டு முதல் அடையாளப்படும். இப்போ வந்து எங்கள் மக்களுக்கு நம்பிக்கை இழந்த மக்களை நாங்கள் இருக்கிறோம். யாரை நம்புறாண்டு தேடல இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து உங்களை நம்பிக்கை மக்கள் மத்தியில் வந்து நம்பிக்கை உள்ள பிரதிநிதிகளை வந்து உங்களை அடையாளப்படுத்தி போட்டுத்தான் நீங்கள் அடுத்தடுத்துக்கு நீங்கள் நகரலாம். அதில் வந்து இங்கே அமைப்புகளோடு தொடர்பு கொள்ளணும், அரசியல் கட்சிகளோடு தொடர்பு கொள்ளணும், ஊடகங்களோடு தொடர்பு கொள்ளணும், ஆய்வாளர்களோடு கொண்டு தொடர்பு கொள்ளணும். மற்ற நீங்கள் அழைக்கிறவர்கள் வந்து எங்களோட போரோடு சம்மந்தப்பட்ட மறவர்களாக இருக்கணும், இந்த இனத்துக்காண்டி உழைக்கிறவர்களாக இருக்கணும், சமூக ஆய்வாளர்கள் இனத்துக்காண்டி உண்மையாக உழைக்கிறவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் இந்த அதிபர்கள், ஸ்கூல் அதிபர்கள், மாணவர்கள், ஈழத்தில் இருக்கிற மாணவர்கள், இங்கே இருக்கிற மற்ற கட்டமைப்புகள், இங்கே இருக்கிற கட்டமைப்புகள் அவர்கள் எல்லாத்தையும் இணைச்சு ஒரு மேடையில் இணைச்சு நீங்கள் கதைச்ச பிறகுதான் அந்த போராட்டத்துக்கே ஒரு வலுவான போராட்டமாக உங்களால் நடத்த முடியும். எல்லாட்ட சப்போர்ட்டும் இல்லாமல் நீங்கள் தனிச்சு 100 பேரை கூட்டுறதோ 200 பேரை கூட்டுறதோ அது ஒரு போராட்டமும் இல்லை, ஒரு சாதனையும் இல்லை, அது ஒரு எழுச்சியும் இல்லை. மாற வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கண்டா, பொங்கு தமிழ்ன்றது வந்து எங்களோட ஈழத்தில் எங்களோட மாணவர்களால் எங்களோட நிழலரசு கீழே வந்து உருவாக்கப்பட்ட ஒரு போராட்டம். அதை கொண்டு போய் நீங்கள் இந்தியாவில் போய் அங்கே இருக்கிற மணியரசன் அவரை கொண்டு நீங்கள் வந்து கதைக்க வைக்கிறீங்க. அப்படின்னு எங்களோட ஈழத்தமிழர்கள் எங்களுக்குள்ளே வந்து இதுக்கு தகுதியான ஒருத்தரும் இல்லையான்ற கேள்வி. அதை வந்து நீங்கள் மாணவர்களாக இருந்து கொண்டு இப்படியான ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்கள் என்றால் உங்களோட மனநிலை உங்களுக்கு பின்னால் நிற்கிற பின்னால் நின்று வழி நடத்துகிறவர்கள் வந்து உங்களுக்கான சரியான வழியை வந்து காட்டாமல் இருக்கிறார்கள் என்ற விடயத்தை வந்து நாங்கள் கண்கூடா பார்க்குறோம். ஒன்னொரு விடயம் நாங்கள் என்ன பிள்ளையாக நாங்கள் பார்க்குறோம்னா, சோசியல் மீடியாவில் கழிவுகள் தூசணமும் ஊத்தியால ஒழுக்கமற்றவர்களாக பயணிக்கிறவர்கள் வந்து அவர்களை வந்து உங்களோட பிரசாரத்துக்காண்டி கஞ்சா அடிக்கிறவர்களும் ட்ரிங்க்ஸில் மூழ்கி இருக்கிறவர்களையும் வந்து காமக்கிருக்கிறவர்களை வந்து உங்களோட பிரசாரத்துக்கு நீங்கள் பாவிக்கிறீங்களா என்றால் உங்கள்கிட்ட சற்று கூட நேர்மையோ தெளிவோ அரசியல் பார்வையோ இல்லாது உங்களோட விளம்பரம் மட்டும்தான், உங்களுக்கான விளம்பரம் போய் சேர்ந்த போதும், இதுக்கான உண்மையான தீர்வோ உணர்வோ கடத்தப்படக்கூடாத ரீதியில வந்து நீங்கள் செயற்படுறீங்கன்றதும் நான் வெளிப்படையாக உங்கள் மீது வந்து குற்றச்சாட்டை சுமத்துறேன். தொடர்ந்து கதிரண்ணா.
கண்டிப்பா இதுல நானும் பார்க்கிறது அப்படித்தான். இப்ப புலத்துல நீங்கள் போராட்டங்களை தொடர்ந்தால் அது எங்களுடைய நிலத்தினுடைய கை சேர்ப்பாய் இருக்க வேண்டும், எங்களினுடைய அடையாளமாக இருக்க வேண்டும். இதைத்தான் உலக தேசம் எதிர்பார்க்குது. தயவு செய்து நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம் என்னவென்றால், இந்த ஈழத்தமிழர் முதலில் அரசியலினுடைய யூகம் என்ன, அரசியலினுடைய விழிப்புணர்வு என்ன, அரசியலினுடைய தத்துவங்கள் என்ன சொல்லப்படுகிறது, நாங்கள் போராட்டங்களை எப்படி வடிவமைக்க வேண்டும், உலக தேசத்திற்கு நாங்கள் என்ன செய்தியை சொல்ல வேண்டும், அதற்கு முன் நாங்கள் எங்களை எப்படி தயார்படுத்த வேண்டும் என்ற சில ஒழுங்குபடுத்தல்கள் இருக்கிறது. இந்த ஒழுங்குபடுத்தல்கள் தோல்வி அடைந்தபடியால் தான் இந்த 16 ஆண்டுகளும் நீங்கள் உங்கள் காலங்களை கடக்கிறீர்கள். இப்ப நீங்கள் உதாரணமாக பார்க்க வேண்டும், இந்த 16 ஆண்டுகளிலும் நாங்கள் ஏன் இந்த யூகங்களை வகிக்காமல் இப்படியே குழு குழுக்களாக எல்லாம் செய்கின்றோம் என்றால் அது எம்மை பலவீனப்படுத்தும். நாங்கள் எல்லாத்தையும் இருக்கின்ற முறைமைகள் அத்தனையும் போராடி போராடி குழுக்களாக தோற்கடிக்கின்ற போது உளவியல் ரீதியான யுத்தத்திற்கு உங்களால் தயாராக இயலாமல் இருக்கும். உங்கள் மனங்கள் சோர்வடையும். இனி நான் என்ன செய்ய போகின்றேன் என்ற ஏக்கம் இருக்கும். உளவியல் ரீதியாக நம்பிக்கையின்மை இருக்கும். அப்ப நீங்கள் இந்த நம்பிக்கை இன்மை என்றால் நம்பிக்கையை ஊட்டுவதற்கு நீங்கள் எந்த விடயமும் செய்தவர்கள் கிடையாது. இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளினுடைய 193 நாடென்றால் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 50 நாடுகளில் கூட ஒரு வெளியுறவு கொள்கையினுடைய நட்புகளை வளர்த்தவர்கள் கிடையாது. ஒரு வேலை திட்டத்தில் ஒரு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களினுடைய பங்களிப்பு இருந்தது கிடையாது. இந்த யூனிசெஃப் போன்ற இந்த நூற்றாண்டின் இந்த வருடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காசாவினுடைய ஒரு நிதி சேர்ப்பாக இருந்தாலும் சரி, ஒரு கொடை ஆக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சேவையின் மனப்பான்மை அங்கே போய் நின்று சேவை செய்வதற்கு ஒரு குழுக்களாக சரி, நாங்கள் எதுவுமே செய்தவர்கள் அல்ல. அப்ப எமக்கு எப்படி மற்றவர்கள் உதவி செய்வார்கள்? நீங்கள் உங்களுக்குள்ளேயே உங்களுக்காக இந்த போராட்டத்தை முடித்துவிட்டு உங்களை நீங்கள் பலவீனப்படுத்த போகின்றீர்கள். நாங்கள் இந்த போராட்டத்தினுடைய வடிவங்களும் எங்கள் போராட்டம் இறுதியில் என்ன நடக்கும், எது மலர்ந்திருக்கும் அல்லது எது கிடைத்திருக்கும் என்கின்ற வீழ்ச்சிகளை கொண்டே எங்களுடைய தேடல்கள் இந்த வெளிநாடு வரை இருக்கிறது. அப்ப அங்கே நாங்கள் வந்து எங்கே எங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று தேடிக்கொண்டுதான் உங்களுக்கு நாங்கள் அறைகுறைகளை சொல்லுகின்றோம். நாங்கள் உங்களை சந்திக்க வரமாட்டோம் என்று எந்த இடத்திலும் பதிவு செய்தவர்கள் அல்ல. அதே போன்று நாங்கள் ஒளித்திருந்து கொண்டும் பேசியவர்கள் அல்ல. கதிரை பொறுத்தளவில் ஒரு இளம் தள பிள்ளையை ஜெர்மனியில் நிறுத்தி இந்த கருத்துக்களையும் இந்த விடயங்களையும் உங்களோடு நாங்கள் கொண்டு வந்திருக்கணும். தொடர்ச்சியாக எங்களை சந்தியுங்கள் என்பது ஒரே ஒரே விடயம்தான். ஒரு போராளி குடும்பமாக நாங்கள் குடும்பமாக வருவோம், நீங்களும் குடும்பமாக வர வேண்டும். இவ்வளவுதான். நீங்களும் குடும்பமாக வாருங்கள், நாங்களும் குடும்பமாக வருகின்றோம். அதே போன்று சகோதரர் வானம் போன்றவர்கள் எம்மை தொடர்ச்சியாக அவமானப்படுத்துகின்றார்கள். அரித்தமிழன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக அவமானப்படுத்துகின்றார்கள். எம்மை சந்திப்பதற்குரிய ஏற்பாடை செய்யுங்கள் என்றே நாங்கள் கேட்டிருந்தோம். அரித்தமிழன் போன்றவர்களிடம் கேட்டிருந்தோம், உங்கள் குடும்பத்தோடு வாருங்கள், எங்களை சந்தியுங்கள். அதே போன்றுதான் சகோதரர் வாணன் அவர்களுக்கு சொல்லுகின்றோம்.
அண்ணே, அதில் வந்து இந்த இப்படியான அழைப்பில் வந்து இப்படிப்பட்ட கழிவுகளுக்கான கௌரவமாக இது இருக்குது. நான் வந்து இப்படிப்பட்ட கழிவுகளை மதிக்கிறதே இல்லை, கால் தூசி கூட மதிக்கிறது இல்லை.
இல்ல இல்ல இல்ல, நாங்க என்ன சொல்றோம் என்றால், நாங்கள் எங்களை சந்திக்கணும் முதல்ல.
ம் ம் ம்
சந்திக்காமல் என் மீது அவதூறுகளை அடுக்கின்ற போது நாங்கள் அந்த இடத்தில் எங்களுடைய மாவீரர்களுடைய கனவுகளை நாங்கள் காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்.
தொடர்ச்சியாக நாங்கள் மாவீரர்களுடைய தியாகங்களை சுமந்து நிற்பதும் எங்களுடைய தேசிய தலைவருடைய கொள்கைகளை தூக்கி சுமப்பவர்களுமாக இந்த அவமானங்களை அந்த இடத்தில் தட்டி விட்டு செல்ல முடியாது.
இதுல என்ன, இதுல வந்து இது இறுதி கட்டத்துல வந்து நீங்கள் ஏன் குப்பி குடிக்க இதை கடிக்கலைன்னு வந்த கணேச ஐயர், அரித்தமிழன் போன்றவர்களை வந்து நான் மனிதராகவே வந்து நான் மதிக்கிறது இல்லையே. ம்
சரி, அப்ப இது இப்ப நாங்கள் பொதுவா சொல்றோம்.
ம்
இப்ப நாங்கள் ஏன் பொங்கு தமிழர் நாங்கள் செய்வதற்கு அனுமதி உங்களுக்கு ஈழத்தமிழர்கள் சார்பாக இன்று இல்லை என்கின்ற இந்த அரசியல் யுகங்களை நாங்கள் சொல்லுகின்றோம்.
ம்
இப்ப இதை பற்றி நாங்கள் பேசாமல் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த 16 ஆண்டுகளையும் இன்னும் கழிக்கப் போகின்றீர்கள். இதுதான் உண்மை. இப்ப நீங்கள் இப்ப உதாரணமாக இப்படித்தானே தரன், இப்ப ஒரு ஆள் வந்து நாங்கள் அரசியலை பற்றி பேசும்போது நீங்கள் என்ன பட்டம் பெற்றீர்கள், என்ன பல்கலைக்கழகம் முடித்தீர்கள் என்று ஒரு ஈழத்தமிழரை சார்ந்தவரோ அல்லது ஒரு வெளிநாட்டை சார்ந்தவரோ யார் ஒரு தமிழ் மொழியில் கேட்டாலும் ஒரு தலை சிறந்த தலைவர் வளர்த்தவர்களை நீங்கள் இன்று பார்க்கின்றீர்கள்.
ம்.
புலத்தில் இந்த 2 ஆண்டுகளும் பார்க்கின்றீர்கள். இதற்கு முதல் ஒரு குரல் ரீதியாக பார்த்தீர்கள், என்று நேரடியாகவே வந்து பலர் பார்க்க வேண்டும் என்கிற பார்க்கின்றீர்கள். பார்ப்பதற்கும் நாங்கள் அழைக்கின்றோம்.
அப்ப உங்களுக்கு இது வித்தியாசமாகத்தான் இருக்க போறோம். என்றால் 16 ஆண்டுகள் நீங்கள் கடத்தி விட்டீர்கள். இங்கே நாங்கள் இருக்கின்ற பாதைகளை சரி செய்யுங்க என்று சொல்லுகின்றோம். ஒரு போராட்டம் செய்ய முதல் அந்த போராட்டம் வலுப்பெற வேண்டும் என்றால் நாங்கள் பல விடயங்களை செய்ய வேண்டும். அப்ப தொடர்ச்சியாக அரசியல் கருத்தரங்கில் தொடர்ச்சியாக இணைந்து கொண்டு உங்களை தயார்படுத்துங்கள்.
உண்மை.
இல்லையா தரன்?
நிச்சயமா. இதான இன்றைக்கு நாங்கள் மக்களுக்கு தெளிவூட்ட வேண்டிய விடயங்கள். இது வந்து எங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரத்தில் வந்து இதை வந்து தந்ததுக்கு மிக்க நன்றி. ஏன்னா தெளிவூட்டல் செய்ததுக்கு மிக்க நன்றி. இந்த இனம் இதை எப்படி பயன்படுத்தி அடுத்த அடுத்து நகர போடுறது வந்து ஒரு அறிவு சார்ந்த இனம் வந்து தன்னை வந்து திருத்திக் கொள்ளும். முட்டாள்கள் மீண்டும் மீண்டும் எதிரின்ற வலைக்குள்ள போய் விழுந்து ஓட வேண்டிய ஆறு வந்து ஓடாமல் சாக்கடையா ஒன்றும் நாரம் வேலை. இப்போ வந்து எங்களோட இனம் வந்து சாக்கடை தேங்கி நின்று கொண்டு சாக்கடையா நாறுது. அதை வந்து க்ளீன் பண்ற வேலையை வந்து செய்ய போறீங்களா அல்லது தொடர்ந்தும் நார போறீங்களான்றது எங்களோட மக்கள், எங்களோட இனம் சார்ந்த மக்கள் இதை சிந்திக்கணும். மீண்டும் மீண்டும் எதிர்கின்ற வலைக்குள்ள போய் விழாமல் இந்த கருத்தரங்க இந்த எங்களோட இந்த இதை வந்து இந்த பதிவை வந்து கவனமாக கேளுங்கள். உங்களுக்கான அனைத்து தகவல்களும் தேவையான இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் இதுக்குள்ளே இருக்குமென்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து நாங்கள் சந்திப்போம். உங்களோட கருத்தரங்களை வந்து கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி கதிர் அண்ணா.
நன்றி தரன், மிக்க நன்றி.
நன்றி.